Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி வந்து தம்பி ஒரு மாதிரி கேட்டிருக்கியா, எங்கள் வீட்டுக்காரர் பாப்பா ஒரு மாதிரி, அவங்க ரெண்டு பேத்துக்கு பிடிச்ச மாணிக்கு உப்பு கறி கேட்டிருக்கிறாங்க. காரம் இல்லாமல் எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் பாப்பாவும் கேட்டிருக்காங்க. எனக்கும் எங்கள் பையனுக்கு வந்து காரத்தோட பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி சிக்கனை வந்து ரெண்டு விதமாக செய்ய போகிறேன். வெள்ளை ரைஸ் வச்சு ஒயிட் ரைஸ் வச்சு. வாங்க அதை எப்படின்னு பார்த்துடலாம். இங்கே வந்து நல்லா காரமாக வைக்கிறதுக்கு கடாய் வச்சாச்சு. இவங்க பாப்பாவுக்கும் அவங்க எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து உப்பு கறி செய்கிறதுக்கு இன்றைக்கி பாத்திரம் வச்சாச்சு. இங்கே வந்து சாப்பாடு ஒரு டம்ளர் சாப்பாடு வச்சாச்சு. அதை ஆன் பண்ணி விட்டுறேன். இன்றைக்கி குக்கர்லேயே வச்சுட்டேன். ஏன்னா நைட் நேரம்னாலும் நம்ம ஒரே நேரம் தானே சாப்பிட்றதுக்கு. சரி வாங்க இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த உப்பு கறி ஸ்டைல் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பசங்களுக்கு கண்டிப்பாக உப்பு கறி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு நல்லா குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் நம்ம சிக்கனில் உப்பு கறி செய்கிறது வந்து. வாங்க அதை நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், நிறையா தடவை போட்டிருக்கிறேன். இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக நிறைய கேட்டிருந்ததுனால இன்றைக்கி நம்ம அந்த சிக்கன் உப்பு கறியும் சிக்கன் நல்லா காரமாக போட்டு ஒரு கிரேவியும் நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க பார்த்துடலாம். என்ன பாப்பா, உனக்கு என்ன பிடிக்கும்?
ம். எனக்கு உப்பு கறி.
ஆமாம், பாப்பாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் எப்பயுமே உப்பு கறி எப்போ கறி எடுத்தாலுமே உப்பு கறி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யணும். பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமா. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். நம்ம உப்பு கறிக்கு போத எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் சிக்கன் கிரேவிக்கு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா காயட்டும் எண்ணெய். சிக்கன் கிரேவிக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கிட்டு இங்கே உப்பு கறிக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். உப்பு கறிக்கு வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 100 ml போட்டுக்கோங்க. நல்லா முழுசு முழுசாக சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்களும் சின்ன வெங்காயம் சேருங்க. இங்கே வரமிளகா சேர்த்துக்கணும். வரமிளகா உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வரமிளகா சேர்த்துருக்கேன், 4-5 வரமிளகா. காரம் இல்லாமல் செஞ்சுக்கோங்க. அது வந்து இது வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ காரமாக சேர்க்கறதுக்கு வந்து நான் அந்த விதைகளை போடுறேன் பாருங்கள். அந்த விதைகள்லாம் இங்கே சேர்த்துடுறேன். இது காரமாக செய்கிறது. இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து வெங்காயமும் இந்த வரமிளகா நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை வந்து அவ்வளோ மணமாக இருக்கும். இந்த உப்பு கறிக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. உப்பு கறிக்கு மேக்ஸிமம் வந்து பச்சை மிளகா சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் பச்சை மிளகா வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ஆகாதனால நான் சேர்க்கறதில்ல. வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்களும் வரமிளகா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து கிரேவிக்கு கருவேப்பிலை போட்டாச்சு. நல்லா இது காரம் சாரமாக இருக்கும். நல்லா காரமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த கிரேவியும் சூப்பராக இருக்கும்.
அம்மா கையில தெரிக்குமா?
பார்த்து குடிப்பாங்க. இப்போ வந்து வாங்க நம்ம கிரேவிக்கு வந்து கொஞ்சமாக தக்காளி பழம் சேர்த்துடலாம். நல்லா ஒரு 2 பழம் சேர்த்துக்கோங்க. உப்பு கறிக்கு அதே மாதிரி கொஞ்சமாக நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் சேர்த்து செய்கிறப்ப அந்த பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால உப்பு கறிக்கு ஒரு ஒருத்தவங்க தக்காளி பழம் சேர்க்க மாட்டாங்க. நம்ம தக்காளி பழம் சேர்த்து செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கிரேவிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இங்கே உப்பு கறிக்குமே உப்பு சேர்த்துக்கலாம்.
அளவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு நம்ம மசாலா எதுவுமே போட போகிறது கிடையாது. அதனால இந்த உப்பு மட்டும்தான் உப்பு கறிக்கு. இதில் வந்து நம்ம மசாலா சேர்ப்போம், அதனால இதுக்கு பார்த்து சேர்த்துக்கிறணும். இப்போ நல்லா எல்லாமே வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதுக்கு போட்டுக்கலாம். அதுக்கு வெறும் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான் அதுக்கு போடணும். இப்போ சாப்பாடு வந்து நமக்கு விசில் வரப்போகுது. நிஜமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலில் நமக்கு உண்மையிலே நின்று சமைக்க முடியல. எப்படா காலையில் நேரத்தில் எந்திரிச்சு 4 மணி நல்லா குளு குளுன்னு இருக்கிறப்ப நம்ம 2 காலைக்கு மதியத்துக்கு நைட்டுக்கு 3க்குமே சமைச்சு வச்சிடலாம் அப்படின்லாம் இருக்குது. இந்த வெயிலில் நின்று சமைக்க முடியல, அவ்வளோ வெயில். எல்லாருமே வெயிலில் வந்து சேஃபாக இருக்கும். நல்லா ஜூஸு, சர்பத்து எல்லாமே லெமன் போட்டு நல்லா குடிங்க. தயிர்லாம் நல்லா குடிங்க பிள்ளைங்களுக்கு. பாப்பாவெல்லாம் நல்லா தயிர் குடிக்கிறீங்களா தங்க?
தயிர்ல எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
தயிர் வீட்டில் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நன்னாரி சர்பத்து எல்லாமே அவங்க அப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால போட்டு போட்டு குடிச்சிடுறது, குடிச்சுக்கிறது. இப்போ வாங்க நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம கிரேவி கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ உப்பு கறிக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு விட்டுறலாம் நம்ம. இப்போ மஞ்சத்தூளும் உப்பு கறிக்கும் போட்டுடலாம், நம்ம கிரேவிக்கும் போட்டு விட்டுறலாம். உப்பு கறி இது மட்டும்தான், நம்ம மசாலா வேறு எதுவுமே அதுக்கு சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இது கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதான். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டுறணும், அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்து கிளறி விடுங்க.
நான் இப்பயும் இஞ்சி பூண்டு வாசம் அடிக்குதுமா.
இஞ்சி பூண்டு போட்டாலே குழம்பு நல்லா மணக்குத்தாங்க, சூப்பராக வாசம் அடிக்கும்.
ம்
நான் செஞ்சு தரேன், நீ சாப்பிட்டு பாரு.
ம்
அம்மா செய்கிறது உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
எல்லாம் என்னென்ன ரெசிபி உனக்கு பிடிக்கும்?
எல்லா அரிசியும் பிடிக்கும். அதோட அந்த அந்த இது இருக்குல்ல, அந்த கேரட்டு சாப்பாடு, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ஆமாம், கேரட் சாப்பாடு ரொம்ப பிடிக்குமா? சரி, நான் கண்டிப்பாக செஞ்சு தரேன்.
ஆமா. ஆ
இப்போ வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கிருச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ முதல் நம்ம கிரேவிக்கு வந்து சிக்கன் போட்டுக்கிறலாம்.
உங்களுக்கு அம்மா இது
இது எனக்கும் ஹரீஷ்க்கும், இது வந்து உனக்கும் டேடிக்கும்.
ஆ சூப்பரா இருக்கும் இது உப்பு கறி.
உப்பு கறி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் அப்பாவுக்கும், அப்பா காரம் சாப்பிட மாட்டாங்க, நீங்களும் காரம் சாப்பிட மாட்டீங்க. அதனால சரி உங்களுக்கு உப்பு கறி செஞ்சிடலாம், எங்களுக்கு நல்லா காரம் சாரமாக செஞ்சிடலான்ட்டு ஹரீஷ் ஒரு முடிவு எடுத்துட்டோம்.
ஆமா.
இப்போ நல்லா வதக்கிடலாம். இப்போ எங்களுக்குமே உப்பு கறி ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அதில் கொஞ்சம் நான் கறி நிறையா போட்டிருக்கேன், இதில் கொஞ்சம் கறி கம்மியாக போட்டிருக்கிறேன். ஏன்னா உப்பு கறி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சரி நல்லா வதங்கிட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாம். நம்ம அடுத்து உப்பு கறியை கிளறி விட்டுறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்பு கறிக்கு நல்லா நம்ம கிளறி விட்டுறலாம். சாப்பாடு வந்து ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது விசில் வரப்போகுது. ஒரு 3 விசில் விட்டுறலாம். இப்போ 2 விசில் வந்துருச்சு. இப்போ உப்பு கறிக்கு வந்து நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு. நல்லா வதங்கட்டு, வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம்.
அம்மா ரெடி ஆச்சாம்மா?
ரெடி ஆகிட்டே தங்கம். விக்கி பாருங்க எப்படி கத்துது. விக்கிக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்மெல், நல்ல ஒரு சிக்கன் ஸ்மெல் வந்துருச்சு, ஒரு இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்துருச்சுன்னா விக்கி எங்களை விட்டு போகவே செய்யாது ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே காலவே சுற்றிட்டு சமைச்சு இறக்கி முடியிற வரைக்கும் பின்னாடியே சுத்தும். சரி வாத்தங்க பார்த்துடலாம் எப்படின்னு.
ஆ அம்மா வெந்துருச்சுமா, கலர்ஃபுல்லாக இருக்கு.
இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம்.
ம்
இப்போ எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வெந்துருச்சா? இப்போ நல்லா வந்து கிளறி விட்டு கொஞ்சமாக லைட்டாக வந்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடணும்.
ம்
தண்ணியிலே அந்த சிக்கன் கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம மசாலா சேர்க்கணும். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோக்கு வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா காரஞ்சாரமாக சூப்பராக இருக்கும்.
ம்
இப்போ வந்து நம்ம உப்பு கறியை பார்த்துடலாம். உப்பு கறி உங்களுக்கு ரெடி ஆகிக்கிட்டே இருக்குதாங்க.
எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சாம்மா?
இப்போ நல்லா உப்பு கறி மணம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
அம்மா செமையான வாசனை வருதும்மா.
இப்போ நம்ம கடைசியில் இதுக்கு மட்டும் சீரகமும் மிளகும் சேர்க்க போகிறேன். அது மட்டும்தான் இதுக்கு காரம். சீரகம் மிளகு மட்டும் சேர்ப்பேன். சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். நல்லா தண்ணியில் கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம சீரகம் இதில் தண்ணி அவ்வளோதான், இதுக்கு மேலே ஊற்றக்கூடாது உப்பு கறிக்கு வந்து. இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம சீரகமும் மிளகும் போட்டோம்னா நமக்கு உப்பு கறி ரெடி ஆயிரும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இது நல்லா வேகட்டும். நம்ம மசாலா சேர்க்கணும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுருக்குடு காரசாரமாக செய்கிறதுக்கு நான் என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன் பாருங்கள். இங்கே மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இங்கே நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, இது வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா, இது சிக்கன் 65 மசாலா. இந்த மாதிரி போட்டாத்தே இந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெயிலே வந்துட்டு இருக்குது பாருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி வந்தோம். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மசாலா சேர்த்துட்டோம்னா இதிலே நல்லா வெந்துடும். இப்போ இதெல்லாமே சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா காரச்சாரமாக சாப்பிட போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சுருக்குன்னு இருக்கணும், அப்போதே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சூப்பராக. இப்போ நல்லா வேகட்டும். இப்போ சிம்மில் நல்லா சிம்மில் வச்சு விட்ருங்க. சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சிடணும். நல்லா சூப்பராக சிம்மிலே வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நமக்கு வேகணும். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இருக்கிற தண்ணியே போதும் நமக்கு. நமக்கு சுண்டி வர்றப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு நல்லா இப்படி எல்லாமே நல்லா கலந்து விட்டு நல்லா வேக விட்டுறணும். ஒரு 5 நிமிஷம் ஆனில் வச்சுட்டு மற்ற அப்படியே சிம்மில் வச்சு விட்டோம்னா நமக்கு வந்து சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் ரெட் கலர்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இது வந்து பாப்பாவுக்கு பிடிக்கும். ஆனால் பாப்பா காரம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு உப்பு கறி. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா வேகட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிரேவி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நல்லா சூப்பராக காரஞ்சாரமாக ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. வாங்க, உப்பு கறிக்கு வந்து மிளகு ஜீரகம் போட்டுடலாம். நம்ம காரசாரமானதுக்கும் கொஞ்சம் மிளகு தூள் போட்டுடலாம். சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு மல்லித்தழை இல்லை, அதனால் நான் வந்து கருவேப்பிலையே போட்டுக்கிறேன். மல்லித்தழை இருந்தால் நீங்கள் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. நான் கருவேப்பிலை சேர்த்துட்டேன். மேலாப்பில் மல்லித்தழை கடையிலே இல்லைங்களா, அதனால் மல்லித்தழை சேர்க்கலை. இப்போ இங்கே வந்து நம்ம உப்பு கறிக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. உப்பு கறியுமே வந்து உப்பு கறிக்கு வந்து நம்ம கொஞ்சமாக மிளகு தூள் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், மிளகும் சீரகமும் நுணுக்கி வச்சுருக்கேன், அதை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது மாதிரி இந்த கறிக்கும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த பெப்பர் தூள் சீரகம் போடுறதுனால. ஏன்னா மிளகு இதுக்கு வந்து காரம் எதுவுமே இல்லை. இந்த உப்பு கறிக்கு வந்து கொஞ்சம் மிளகு சீரகம் தூக்கலாக போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இது கொஞ்சம் மிளகு சீரகம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போ அதுக்கும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ நமக்கு உப்பு கறியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க, சூப்பராக.
இப்போ இங்கே வந்து நமக்கு மசாலா கறி நல்லா காரசாரமான ஒரு ரெட்டிஷாக நல்லா சூப்பராக எங்கள் தம்பிக்கு இது மாதிரி தான் பிடிக்கும். இப்போ அவனுக்குமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வெள்ளை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அடி பிடிச்சி வர்றது நல்லா சுரண்டி விட்டு சுரண்டி விட்டு நம்ம வேக வைக்கிறது இந்த கிரேவியோட ஒரு டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வேக வச்சு பிள்ளைங்க என்ன நமக்கே ரொம்ப பிடிக்கும். பசங்களை விட நம்மளுமே நல்லா சாப்பிடலாம். எப்படா நமக்கு இப்போ எனக்கே ரொம்ப எச்சி ஊறுது, எப்படா சாப்பிடணும் போல், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த கிரேவி சாப்பிட்டு பார்த்தேன்னா அவ்வளோ காரம் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆ ஆ அவ்வளோ காரமாக இருந்தாலும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு தங்க, செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்ம டேஸ்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
எச்சி ஊற
இப்போ நமக்கு வந்து நல்ல காரசாரமான ஒரு சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு, நல்லா உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிட்டு நம்ம சாப்பாடோட போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பார்த்துடலாம். இங்கே நல்லா உப்பு கறி பாருங்கள், சூப்பராக நல்லா ஜம்முன்னு உப்பு கறி. இங்கே வந்து நல்லா வறுத்த கறி, நல்லா மிளகு போட்டு நல்லா காரசாரமான ஒரு கறி வறுத்துருக்குறேன். இப்போ இங்கே வந்து சாப்பாடு ஒயிட் ரைஸும் வச்சாச்சு. இன்னைக்கு குக்கர்லேயே செஞ்சுட்டேன், ஏன்னா தம்பியுமே ஒயிட் ரைஸ் தான் கேட்டேன், அதனால் போட்டுடலாம். நல்லா குழைவாத்தே இருக்குது, ஆனால் ஆறவும் சரியாயிரும், நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியாக கிடைக்கும். நம்ம சூடாக இருக்கிறப்ப நல்லா குழைவாக இருக்கும், ஆறிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வச்சு நம்ம சிக்கன் கிரேவி இது கொஞ்சம் உப்பு கறி வச்சுக்கிறோன்னா நல்லா உப்பு கறி கொஞ்சம், இல்லை கொஞ்சம் மசாலா கறி வச்சு நல்லா நல்லா ஒரு வெந்திருத்தாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் டேஸ்ட்டு. சாப்பாடெல்லாம் தொடவே முடியாது, ஏற்கனவே இவ்வளோ வேர்க்குது, சமைச்சிட்டு சாப்பிடவும் முடியல. மெத்துக்கு தூக்கிட்டு போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்களாம் சாப்பிட்றதுக்கு. கீழே உட்காந்து சாப்பிட முடியறதில்ல நைட் நேரம். இப்போ நம்ம உப்பு கறி வந்து பாப்பாவுக்கு மொதல் ஊட்டிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கறி சாப்பிடு,
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
கறியை வைக்கல, சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இது
நானுமே இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன். இங்கே பாருங்கள், நல்லா பிசைஞ்சு நல்லா சூடாக இருக்குது. நல்லா சூடாக எடுத்து இது சும்மா காரம் சாரமாக ஜம்முன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச மெத்தடில் சூப்பராக இருக்கும். உப்பு கறியுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களாம் மதுரை ஸ்டைலில் உப்பு கறி செய்வோம் இது மாதிரி தான். இதில் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு தேங்காய் துருவல் போட்டால் பிடிக்காது, அதனால் ரொம்ப சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சிக்கன் ரெசிபி சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.
அடுத்த வீடியோ கிளிக் பண்ணிடுங்க. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ல சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.
Bye.